நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மைவி த்ரெட்ஸ் அப்ளிகேஷன் இன்றைக்கி அப்டேட் ஆகிருக்குது. அதில் நிறைய நபர்கள் காலையிலேருந்து அப்டேட் ஆனதும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகவே இல்லை, ஒயிட் பேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நிறைய நபர்கள் வந்து எனக்கு முப்பது நாள் முடிஞ்சு முப்பத்தி ஓராவது நாள் வந்துருச்சு, எனக்கு வந்து வித்ட்ரா ஆப்ஷனுக்கு உள்ளார போனால் ப்ளஸ் சிம்பிள் மட்டும்தான் வருது, அதை ஓகே கொடுத்தா ஓகே அப்படின்ற ஒரு சிக்னல் மட்டும்தான் வருது, என்னால் வித்ட்ரா பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்டிருக்கீங்க. அதுக்கு நிறுவனத்து சைடுலேருந்து என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. நேற்றிருந்து நிறைய விஷயங்கள் அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? மக்கள் அதிகமாக உள்ளுக்குள்ளார வர வர அந்த சர்வருடைய ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகப்படுத்தணும் இல்லையா? அதுக்குண்டான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்குது. ஈவினிங்குள்ளார சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய நபர்களுக்கு இப்போ சரியும் ஆயிடுச்சு. அதனால் யாருக்கெல்லாம் வரலையோ ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், கட்டாயம் வித்ட்ராவல் ஆப்ஷன் வந்துடும். ஒரு சில நபர்களுக்கு வந்திருக்குது. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா காலையில் வரல, இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் செக் பண்ணி பார்த்தா எனக்கு வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட்டு வந்துருச்சு. அதனால் வந்தவங்க போடுங்க, வராதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஒயிட் பேஜாக வருது அப்படின்றவங்கள உங்களுடைய அப்ளிகேஷனை டெலீட் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரில் புதுசாக போய் அப்டேட் ஆன இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக வரும். மைவி த்ரெட்ஸில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அது நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குமே தவிர மைனஸாக இருக்கவே இருக்காது. இன்றைக்கி வித்ட்ரால் ஆப்ஷன் வரலனாலே நாளைக்கு கட்டாயம் வந்துடும். அப்படி வந்தால் உங்களுக்கு ஒரு நாள் அமௌண்ட் சேர்த்து கிடைக்கும். அதனால் நம்மளுக்கு ஒன்றும் லாஸ் எல்லாம் கிடையாது. அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். மைவி த்ரெட்ஸ் எப்பயுமே மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இதை கருத்தில் வச்சுக்கோங்க. யாராச்சும் உங்களுடைய டவுன்லைன் மக்கள் கேட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், அப்டேஷன் நடந்துகிட்ருக்குது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில அப்டேஷன்லாம் இருக்குது, அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.